Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய தேதி கிடையாது. நாளை நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் என்று சொல்லலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய நான்காம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஒன்பதாவது மாதமான மார்கழியுடைய இருபதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய குபேர சனிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய இந்த மார்கழி மாத குபேர சனிக்கிழமை செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த தாள்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ வீடியோ வந்து பார்க்குறவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க, நாளைய குபேர சனி பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எத்தனை முறை சொன்னாலும் சரி, எத்தனை பேர் சொன்னாலும் சரி, இந்த மார்கழி மாதம் இறை வழிபாட்டிற்கு சிறப்பு வாய்ந்த மாதம்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்களும் வழிபாட்டு முறைகளும் பல மடங்கு அபரிவிதமான பலனை நமக்கு தரும். வேறு எந்த மாதத்திலும் இல்லாத சிறப்பு இந்த மாதத்திற்கு இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ரொம்பவே சக்தி வாய்ந்த மாதம் இந்த மாதம். ஸோ இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் நாள்னால் மார்கழியுடைய சனிக்கிழமை சொல்லலாம். ஆக்சுவலி மார்கழியுடைய சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக வருது. அதனால தான் மார்கழி மாத சனிக்கிழமையை மிஸ் பண்ணக்கூடாது என்று சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. ஒரு துளி சந்தேகம் கூட உங்களுக்கு வேண்டாம். இப்படிப்பட்ட இந்த மாதத்தில் வரக்கூடிய நாளைய சனிக்கிழமை குபேர நாள். நாளை நாள் மார்கழியுடைய இருபதாவது நாள். இந்த நாளில் பெருமாளுக்கு உகந்த இந்த ஒரு சிறப்பு வந்து நாம் செய்யணும். இதை நாம் செய்யும்போது உங்களுடைய பண கஷ்டம் தீர்வதற்கு ஒரு சிறப்பு வந்து இதை விட ஒரு நாள் கிடைக்காது. பண கஷ்டம் மட்டும் இல்லை, மன கஷ்டம் தீர்வதற்கு இதை விட ஒரு சிறப்பான நாள் திரும்பவும் நமக்கு வராது. மீண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வருடம்தான் மார்கழியில் நாம் காத்திருக்கணும். ஸோ மார்கழியில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளைய சனிக்கிழமை ரொம்பவே அபூர்வம் சக்தி என்று இவ்வளோ தூரம் வந்து சொல்லப்படுது.
அதிலும் மார்கழியில் வரக்கூடிய சனிக்கிழமை இந்த பெருமாளுக்கு உகந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பயங்கரமான நாள். இப்படிப்பட்ட நாளை நாம் எப்பயுமே வந்து தவற விடக்கூடாது. செல்வமும் பணமும் நகையும் நம்ம வீட்டில் பெருக வேண்டும் என்றால் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக சொல்லக்கூடிய ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போது நாம் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த வீடியோவில் இவ்வளோ தூரம் பில்டப் பண்ணுறியே, அப்போ உண்மையாலுமே ஒர்த்தா இந்த பரிகாரம் செய்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த பரிகாரம் ரொம்ப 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 ஒர்த்து. நீங்கள் செய்து பாருங்கள், அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய அதிசயத்தை நீங்களே பார்ப்பீங்க. ஸோ செல்வம் சேர மார்கழியுடைய சனிக்கிழமை செய்ய வேண்டிய ஒன் ஆஃப் the ஒரு பரிகாரத்தை இப்போ நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நாளை நாள் உங்களுக்கு செய்யறதுக்கு தேவைப்படக்கூடிய பொருளில் ஃபஸ்ட்டு பொருள் என்னென்னா ஒரு ரூபாய் நாணயம். அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மார்க்கர், அப்படி இல்லைன்னா ஸ்கெட்சு, அது எந்த நிறத்தில் வேணாம் வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இது ரெண்டும் தான் பரிகாரத்துக்கு தேவை. இதை ரெண்டையுமே வந்து எடுத்துக்கோங்க. ஏனென்றால் ஏன் நான் ஸ்கெட்ச் எடுக்க சொல்கிறேன்னா, நாணயத்தில் நாம் பேனாவை வந்து வைத்து எழுத முடியாது. ஆனால் நாணயத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்க்கரில் நாம் ஒரு சில விஷயம் எழுதுனா தெரியும். மார்க்கரில் நாம் எழுதுறதுனால தான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு இந்த பரிகாரமே வந்து பலிக்கும். அதனால தான் இந்த பரிகாரத்திற்கு மார்க்கர் அல்லனா ஸ்கெட்ச் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். இதை ஏன் எடுத்துக்க சொல்கிறேன், ஒரு ரூபாயில் என்ன எழுத போகிறோம் அப்படிங்கிறத எல்லாமே வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தெளிவாக வீடியோ வந்து பாருங்கள், நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கிட்ட நாணயத்தில் பர்மனெண்ட் மார்க்கரில் ஒரு குறியீடு வந்து நாம் போடணும். அதாவது பர்மனெண்ட் அப்படிங்கிற ஒரு குறியீடை வந்து மார்க்கரில் நாம் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தில் வந்து வரையணும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தில் உறைந்ததுக்கு பின்னாடி அதை செலவு செய்யாமல் அப்படியே பீரோவில் ஒரு இடத்துல போட்டு வைக்கணும். நிச்சயம் இதை நாளை நாள் நீங்கள் செய்யும்போது உங்கள் வீட்டில் பீரோவிற்கு பணம் வந்தவொன்னே இருக்கும். இந்த குறியீட்டுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதுவும் நாளை சனிக்கிழமை போடுறதுல அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ஸோ இதை எப்போ நாளை நாள் செய்யணும்னா, நாளை மாலை ஐந்து மணிக்கு மேலாக அந்த நேரம் ஒரு சூப்பரான நேரம். அந்த நேரம் வந்து நாம் இந்த பரிகாரம் செய்யணும். சனிக்கிழமையில் மாலை ஐந்து மணிக்கு மேலே இதை நாம் செய்யும்போது நமக்கு பரிகாரம் வந்து சூப்பராக பலிக்கும். நாளை மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள் இந்த பரிகாரத்தை எப்போது வேண்டுமென்றாலும் செய்யலாம். நான் வந்து சொன்ன டைமில் உங்களுக்கு ஒரு ஐந்து நிமிஷம் மட்டும்தான் ஆகும். நான் இப்போ சொன்னது அந்த ஐந்து நிமிஷம் நீங்கள் ஒதுக்கி இதை செய்திருங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து மார்க்கரில் அந்த சிம்பிளை வந்து வரைந்துருங்க. இப்போ நான் அந்த சிம்பிள் உங்களுக்கு நான் இமேஜில் வந்து காமிக்கிறேன். இந்த புகைப்படத்தை பார்த்து அப்படியே இந்த குறியீட்டை வரைந்துருங்க.
சின்னதாக ஒரு ரூபாய் நாணயத்தில் இதை வரைந்து கொண்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உள்ளங்கையில் வைத்து கொள்ளுங்க. அப்புறம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ அதை அந்த நாணயத்தை வந்து உள்ளங்கையில் வைத்துக்கிட்டு இந்த பிரபஞ்சத்திடம் வந்து கேளுங்க, மகாலட்சுமியிடம் கேளுங்க, குலதெய்வத்திடம் கேளுங்க, குபேரரிடம் கேளுங்க, மெயினாக பெருமாளிடம் கேளுங்க. நிச்சயம் அந்த பணமும் உங்களுக்கு தங்கமும் நகையும் உங்கள் வீடு தேடி வரும். அதாவது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கேட்குறது அத்தனையுமே பணமாவோ தங்கமாவோ நகையாவோ உங்கள் வீடு தேடி வரும். ஆக்சுவலி நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கேட்பீங்க, ஒரு கோடி கேட்கலாமா, பத்து கோடி கேட்கலாமா அப்படின்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் கேட்பீங்க. அப்படி கேட்கக்கூடிய அந்த கேள்வி நபர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். நம்மளுடைய தகுதிக்கு இப்போது என்ன கஷ்டம் இருக்கோ, வரவேண்டிய தொகை எதுவோ, நிலுவையில் இருக்கிறது எதுவோ அதை மட்டும் கேளுங்க. நல்ல வேலையை வந்து வேணுமா, நல்ல வேலையை கேளுங்க. நல்ல வேலையில் சேர்ந்து நிறைய பணம் சம்பாதிக்கணுமா, அதை கேளுங்க. வியாபாரத்தில் லாபம் இல்லையா, அதை கேளுங்க. அடமான நகையை மீட்டெடுக்கணுமா, அதை கேளுங்க. பிள்ளைகள் திருமணத்திற்கு பணம் உங்களுக்கு தேவையா, அதை கேளுங்க. இப்படி உங்களுடைய சக்திக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு மட்டும் இந்த வேண்டுதலை வைங்க. இந்த ஒரு ரூபாயை வேண்டதுக்கு பின்னாடி அப்படியே பீரோவில் வைத்து பாருங்க. உங்கள் வீட்டில் வருமானத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்களே பின் கண்கூடாக பார்ப்பீங்க. ஸோ நாளை மாலை பூஜை அறையில் பெருமாளுக்கு முன்னாடி விளக்கேற்றி ஐந்துலேருந்து எட்டுக்குள்ளே எந்த நேரம் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். கருப்பு நிற மார்க்கர் இருந்ததுன்னா அதில் இந்த வரைபடத்தை நீங்கள் வரைகிறது ரொம்ப சிறப்பு. ஸோ அந்த வரைபடத்தை காமிக்கிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன், காமிக்கவே இல்லை. இப்போ இமேஜ் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இமேஜை பாருங்கள். இந்த இமேஜில் இருக்கக்கூடிய வரைபடத்தை அப்படியே வந்து வரைஞ்சிருங்க. இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்குறீங்கல்ல, இந்த எஃப் வந்து அப்படியே கோணையாக இருக்கிற மாதிரி இந்த வரைபடத்தை தான் வந்து நாம் நாணயத்தில் வந்து வரையணும். இந்த சக்தி வாய்ந்த பரிகாரம் இந்த சக்தி வாய்ந்த நாளை நாளில் செய்யும்போது தான் அதனுடைய வேலை படுவேகமாக இருக்கும். நாளும் கோளும் செய்வது போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டார்கள் என்ற ஒரு பழமொழி இருக்குது. இந்த நாளில் இந்த பரிகாரத்தை நாளை நாள் நீங்கள் பயன்படுத்தி வெற்றியடைய வேண்டும் என்று பிரார்த்தனையை நான் முன்வைத்து இந்த வீடியோவில் உங்களுக்கான தாள்களை ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை நீங்களும் வெற்றியடையணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க. நீங்கள் மட்டும் செய்தால் போதாது, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி இவங்க எல்லாருமே செய்து பயன்பெறணும். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ மார்கழியுடைய சனிக்கிழமை இதெல்லாம் செய்கிறதுனால இந்த மாதிரியான பலன்லாம் கிடைக்கும், நம்ம என்ன வேண்டுமோ அது நடக்கும் அப்படிங்கிறத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு அவங்களும் இந்த பரிகாரம் பண்ணி பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு மார்கழியில் வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கான தாள்களை வந்து நான் கண்டிப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கான தாள்களை ஒரு வீடியோவாகவே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.